வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ நம்ம வந்து என்ன படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், அப்படிலாம் படித்தா எப்படி வந்து தேர்வில் வந்து பாஸ் பண்ணலாம் அப்படின்ற தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து எதை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம எதை இதுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ணணும், எதில் வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்ற தகவல் வந்து தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து படிப்போம், யாரும் படிக்காமலாம் இருக்க போகிறதில்ல. ஒரு தேர்வுக்கு அப்ளை பண்ணிட்டா கண்டிப்பாக அந்த தேர்வுக்கான சிலபஸை எடுத்து வச்சுட்டோ அல்லது ஏதோ புக்கு, எந்த புக்கு கையில் கிடைக்குதோ அதை எடுத்து படிப்போம். பட் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து தேர்வுக்கு என்ன மதிப்பெண்கள், எங்கேருந்து எவ்வளோ மார்க் வந்து வரும், அதை வந்து நம்ம எப்படி படிக்கணும், அதில் வந்து நல்ல மார்க் வாங்கி எப்படி வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் படிக்கிறேன்ற பேரில் நம்ம சிலபஸில் இல்லாததை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிலபஸில் கேட்காததை படிப்பாங்க, இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இல்லாத ஒரு சில விஷயங்களை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவை, அதாவது பத்து லைன் படித்தாலும் அதில் ரெண்டு கொஷின் நமக்கு வந்து வந்துடணும், அந்த மாதிரி தான் படிக்கணுமே தவிர மாங்க மாங்கன்னு புக்கு ஃபுல்லாக படித்து ரெண்டு கொஷின் வர்றது வந்து பெனிஃபிட்ஸ் கிடையாது. ஓ அதை தான் சொல்கிறேன், ஒரு பேஜ் படித்தா அந்த ஒரு பேஜில் நமக்கு ரெண்டு கொஷின் அப்படின்றது தேர்வில் இருக்கணும். அதுதான் நம்ம கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி தான் படிக்கணும் அப்படின்றது தான் எல்லா நான் சொல்லக்கூடிய விஷயம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஓஏ ஜாப், ஓஏ மசால்ச்சி, வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், இதில் எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, எயித்து ஸ்டாண்டர்டு குவாலிஃபிகேஷன் அல்லது தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து படிக்க வேண்டியது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரையும் தமிழ் படிக்கணும். ஸோ தமிழுக்கு அப்புறம் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ், ஆனால் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப தமிழுக்கு அப்புறன்றதை விடவும் தமிழ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்கோரிங் மார்க் டோட்டலாக ஒரு ஐம்பது மதிப்பெண்கள் அப்படியே தூக்கி கொடுக்கும். ஸோ ஐம்பது மார்க் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மதிப்பெண்கள். தமிழில் இருந்து மட்டுமே ஐம்பது மார்க் அப்படின்றது கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது அறிவில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ். நம்ம வந்துட்டு இப்போ மெட்டீரியல் வாங்குகிற நபர்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது லாஸ்ட் இயரில் கொடுக்குறோம். ஏன் இந்த வருஷத்துக்கு கரெக்டாக கொடுக்கலன்னா கரெக்டாக நமக்கு எக்ஸாம் டேட் வரட்டும், அதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது போதுமான ஒன்று. அடுத்து வந்து அடிப்படை கணித திறன். ஸோ அடிப்படை கணித திறன் தான் கேட்குறேன். நம்ம வந்து எயித்து ஸ்டாண்டர்டுக்கு இருக்கிற சிலபஸ் மட்டும் பார்த்தாலே போதும். நீங்கள் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிஸாக டிஎன்பிஎஸ்சி லெவலுக்கு வந்து பார்க்க தேவையில்ல. நான் ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஜூனியர் பேலிஃப், சீனியர் பேலிஃப், எக்ஸாமினர் ரீடர் இன்னும் சொல்லலை. அடிப்படை கணித திறன் ஜஸ்ட்டு எயித்து ஸ்டாண்டர்டு குவாலிஃபிகேஷனில் இருக்கிற ஒரு சம்ஸ் இருந்தால் போதும். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இது லாபம் நட்டம் சின்ன சின்ன, அதாவது மொத்தத்தில் கூட்டு தான் போகிறீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி சம்ஸ் மட்டும் தெரிஞ்சாலே போதும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பராமரிப்பு முறைகள். ஸோ வீட்டு பராமரிப்பு முறைகள் நம்ம மெட்டீரியல் வாங்கின நபர்களுக்கு எல்லாருக்குமே கையில் கிடச்சிருக்கும். நீங்கள் வந்து அதை எப்படி அப்படின்றத எப்படி படிக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பத்து டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கு ஒரு ஐந்து மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா தமிழில் உங்களுக்கு நூறு மார்க் அப்படியே டோட்டலாக போயிடும். சரி, ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது டோட்டலாக போயிடும். மொத்தமாக நூறு மார்க்கு, மொத்தம் அந்த ஐம்பது தமிழில் போயிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிற ஐம்பது மதிப்பெண்களில் இப்போ நடப்பு நிகழ்வுகள்லாம் ஒரு ஐந்து மதிப்பெண்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது. க அடிப்படை கணிதத்திறன் ஒரு ஐந்து தான், ஐந்து தான் கேட்பாங்க. சம்மு வந்து உங்களுக்கு உடனே பெருசாக கேட்டுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஐந்து மதிப்பெண்கள் தான் கேட்பாங்க. வீட்டு பராமரிப்பு முறைகள்னால் ஒரு ஐந்து மதிப்பெண்கள். ஸோ நம்ம எத்தனை மார்க்குக்கு இன்னும் படிச்சிருக்கிறோம், நடப்பு நிகழ்வு முடிச்சிட்டோமா, அடிப்படை கணிதத்திறன் முடிச்சிட்டோமா, வீட்டு பராமரிப்பு முடிச்சிட்டோமா, அப்போ வந்து நம்ம அஞ்சு மார்க், மொத்தம் பதினஞ்சு மார்க்குக்கு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், இதுதான் சிலபஸ். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக நமக்கு உணவு சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து ஒரு ஏழு மார்க். அடுத்து தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், இதிலிருந்து ஒரு ஏழு மார்க். நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, இதிலிருந்து ஒரு எட்டு மார்க். வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்க அடிப்படை அடிப்படை கொள்கைகள், இதிலிருந்து ஒரு எட்டு மார்க். இப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு இந்த டாப்பிக்கை முடிச்சிட்டோமா, அப்போ வந்து நம்ம அஞ்சு மார்க் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த டாபிக் முடிச்சிட்டா பத்து பத்து மார்க் வந்து கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. முதல்ல நீங்கள் தேர்வு எக்ஸாமுக்கான டேட்டு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதற்கு முன்னாடி நம்ம வந்து நூறு மார்க்குக்கும் படிச்சிட்டோமா இல்லையா அப்படின்றத ஒரு டைம் நீங்களே மைண்டுக்குள்ளே ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நீங்கள் ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து மெட்டீரியலுமே படிச்சிடணும். அதே போல் யூடியூப் ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போடக்கூடிய ஆன்லைன் கிளாஸஸோட பிடிஎஃப்பும் வந்து உங்கள் கையில் கொடுத்துருப்போம். ஸோ கம்பல்சரி அதையும் படிக்கணும். ஏன்னா மெட்டீரியல் வாங்கி வச்சுக்கிட்டு எதை படிக்கிறதுன்னு தெரியாமையே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் நடக்கும். மெட்டீரியல் வாங்காமல் இருக்கிறது ஒரு கேட்டகரினா, மெட்டீரியல் வாங்கிட்டு இதில் எதை படிக்கிறதுனே தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் ஒரு சில கேட்டகரிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் நம்ம கொடுத்துருக்கிற மெட்டீரியல் எல்லாத்தையுமே அவங்க எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் ரிவிஷன் அப்படின்றது பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் யூடியூப் ஆன்லைன் கிளாஸஸ் நான் சொன்னது தான் எல்லாமே கிடைக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இதாவது தமிழ் இப்போ மேலே சொன்னால ஒரு ஏழு topics plus YouTube online classes இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்துட்டு பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது மெயில்லையோ வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபைலாக தான் கொடுப்போம் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே. அதுதான் இங்கே டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் ஒன்று தெரியுதுங்களா, இதுதான் வந்து ஜிபே பண்ணக்கூடிய நம்பர். இதுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் டூ மினிட்ஸில் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் அப்படின்றது கிடச்சிடும். அடுத்து வந்து எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃப் இதை பாருங்கள். இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது பார்ட் ஏ தமிழ், அதில் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நம்ம மெட்டீரியல் அப்படின்றதும் எல்லாமே கொடுத்துருவோம். டோட்டலாக ஏ டு இசட் உங்களுக்கு வந்து வந்துடும். ஆனால் பார்ட் பி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து இதுலேயும் கொஞ்சம் இதாக இருக்கும். First science, history, polity, economics, current events, static G K, maths, இது எல்லாமே நம்ம கொடுப்போம். இதில் முக்கியமாக வந்து எக்கனாமிக்ஸும் ஜாகிரஃபியும் படிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு எயித்து வரையும் பேசிக்கானது சிம்பிளான ஒரு ஜாகிரஃபி அப்படின்ற மாதிரி பாருங்கள். ஏன்னா கடந்த வருடம் ஒரு இரண்டு கேள்விகள் அப்படின்றது கேட்டிருந்தாங்க. இந்த முறை அப்படி கேட்பாங்களா என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் மேபி வந்து ஜாகிரஃபி ரிலேட்டடாக கொஞ்சம் ஒன்று ரெண்டு தெரியணும் அப்படின்னா ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் வரையும், அதாவது நம்ம மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே முடிச்சிடணும். முடித்து வச்சுட்டு, அதாவது பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, சாரி எக்கனாமிக்ஸ் தேவையில்லை, polity, history, Indian national movement, இது எல்லாத்தையுமே முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இதை படிக்க ஆரம்பிக்கணும். எக்கனாமிக்ஸும் ஜாகிரஃபியும் படிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஜாகிரஃபி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அதில் வந்து சம் நமக்கு கொஷின்ஸ் வருமா வராதா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமான ஒரு நிலைமையில தான் இருக்கே தவிர அது கம்பல்சரி வந்து கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லலை. ஸோ அதனால தான் சொல்கிறோம், அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு கடைசி டைமில் ஒரு எயித்து வரையும் கூட படிச்சிங்க எக்கனாமிக்ஸும் ஜாகிரஃபியும், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதெல்லாம் படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இது எல்லாமே வேணும். ப்ளஸ் வந்து எனக்கு சேம் ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேன் இது எல்லாமே, அதாவது டோட்டலாக நம்மக்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு தனியாக ஃபைவ் ஹண்ட்ரட், வே அதை ஏதாவது தனியாக வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லை எனக்கு பேலீஃப் தான் வேணும் அப்படின்னா இதுக்கு தனியாக ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ ரெண்டுமே வேணும் அப்படின்ற நபர்களுக்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸாக செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ இதுதான் WhatsApp number and GPay number. Same இதே ஒரே நம்பர் தான். இதுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா வித்தின் டூ மினிட்ஸில் உங்களுக்கு மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடுவோம். Full full and full A to Z materials அப்படின்றது உங்கள் கையில் இருக்கும். ஸோ நம்ம கொடுத்த மெட்டீரியலை மட்டுமே பார்த்துட்டு போனால் பேலீஃப் ஜாப்னா நூற்றி ஐம்பதுக்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்துட முடியும். ஓஏ ஜாப்னா நூற்றுக்கு எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வரையும் நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலில் கம்பல்சரி எண்பத்தைந்து டு தொண்ணூறு கேள்விகள் அப்படின்றது இருக்கும். அங்கே பெய்லீஃபில் நூற்றி ஐம்பது டு நூற்றி அறுபது கேள்விகள் வரையும் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், அதாவது கேள்விகள் அவ்வளோ இருக்கும், நமக்கு தெரியணும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் கேள்விகள் கண்டிப்பாக நம்ம கொடுத்ததுலேருந்து நூற்றி ஐம்பது டு அறுபது பெய்லீஃப்க்கும் ஓஏக்கு எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு கேள்விகளும் கட்டாயம் இடம்பெற தான் போகுது. பட் நம்ம வந்து அதை படிச்சிருக்கோமா இல்லை மெட்டீரியலை வாங்கி வச்சுக்கிட்டு நேராக போய் எக்ஸாம் போகிறோமா அப்படின்றது ரெண்டு விதம், ரெண்டு டைப் இருக்குது. வாங்கிட்டு படிக்காமல் இருக்கிறது, வாங்காமல் இருக்கிறது, படிக்காமல் இருக்கிறது. ஸோ ரெண்டு விதமாக. அதனால் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நீங்கள் தான் ஒரு top five rank ten rank அந்த ரேஞ்சுக்குள்ளே கூட போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுக்குற மெட்டீரியலை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே போதும். ஸோ நமக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து முழுக்க முழுக்க எந்த சப்ஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேனுக்கு தமிழை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். என்ன காரணம்னால சொல்கிறோன்னா மொத்தமாக நூறு மார்க், அதில் வந்து ஐம்பது மார்க் வந்து தமிழில் வந்துடும். மீதி ஐம்பது மார்க் தான் இந்த தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், வீடு பராமரிப்பு, அலுவலகம் பராமரிப்பு, அது இதுன்னு அது ரெண்டு ரெண்டு மார்க்காக பிரிஞ்சு வரும், அஞ்சு மார்க் ஏழு மார்க் அப்படின்னு. ஸோ மொத்தம் பல்காக ஐம்பது மார்க் அப்படின்றது இங்கே இருக்குது. அதனால இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேன் படிக்கிற நபர்கள் எயித்து வரையும் மூணே ஸ்டாண்டர்ட் தான், ஆறு ஏழு எட்டு படிச்சிங்கன்னா ஐம்பது மார்க் வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதை படிக்க ஆரம்பிங்க. ரெண்டாவதாக இதை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இதை படிக்கணும். ஆனால் மெட்டீரியல் எல்லாமே உங்கள் கையில் இருக்கும், அதை மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். மெட்டீரியலே இல்லாமல் படிக்கிறேன்ற பேரில் எதையோ ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எக்ஸாமில் கேட்குறத விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பெய்லீஃப் ஜாபு எக்ஸாமினர் ரீடர்னால் உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி மார்க் அப்படின்றது ஜிஎஸ்சில் கேட்பாங்க. நீங்கள் முழுக்க முழுக்க ஜிஎஸ்ஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஜிஎஸ்சில் நூற்றி இருபது மார்க் அப்படின்றது வருது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஏன்னா இப்போ ஒரு எயித்து வரையும் தமிழ் படிச்சிருக்கேன், நைன்த்து டென்த்து படிக்கல அப்படின்னா இங்கே நம்மளால் ஒரு முப்பது மார்க் அப்படின்றது வாங்கிட முடியும். இங்கே ஜிஎஸ்சில் நான் ஒரு நூறு மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னா போதும், உங்களுக்கு நூற்றி முப்பது மார்க் அப்படின்றது ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் தான், நூற்றி எழுபதில் நூற்றி முப்பது அப்படின்றது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க, ஜிஎஸ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே போல் தமிழை வந்து ஓரளவுக்கு படிச்சுட்டு வாங்க. டென்த்து வரையும் தான் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் பட தேவையில்லை. ஜிஎஸ் கம்பேர் பண்ணும்போது தமிழ் எவ்வளவோ ஈஸி, அது டிஎன்பிஎஸ்சி படிக்கிற நபர்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் தமிழில் மார்க் வந்து எல்லாராலையுமே வாங்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் ஜிஎஸ் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி படித்தாலே போதும், ஓரளவுக்கு வந்து மார்க் வரும். அதே போல் இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, மிக மிக்க இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புக் பேக் கொஷின்ஸ் அப்படின்றத டைரெக்டாகவே கேட்டு வைக்கிறாங்க. அதாவது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புக் பேக் கொஸ்டினை டைரெக்டாக அப்படியே கொஸ்டின் பேப்பர்லேயே இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் புக் பேக் கொஸ்டினை அவாய்ட் பண்ணாமல் அதை ஒரு முறை வந்து பார்த்துட்டு போயிருங்க. புக் பேக் கொஸ்டின் ஆறுலேருந்து பத்து வரையும் இருக்கிற புக் பேக் கொஸ்டின் கம்பல்சரி வந்து டைரக்ட் கொஸ்டினாகவே அதில் வந்து தேர்வில் வந்து இருக்குது. கோர்ட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பத்து கேள்விகளாவது அந்த மாதிரி வந்துடுது. ஸோ அதனால் அதை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நம்ம நமக்கு வந்து நல்ல மார்க் அப்படின்றது வரும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம கொடுத்துருப்போம். அதனால் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை கூட எடுத்து பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே அதில் கேட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் ஓஏ எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக அந்த புக்கோட கொஷின் பேப்பர் தான் இருக்கும். அப்படியே டோட்டலாக அங்கே எக்ஸாமில் கொஷின் பேப்பரில் அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, செக் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கே தெரியும் சேம். ஆனால் இந்த முறை அதே கொஷின் வராது. இப்போ ஒரு கொஷின் கேட்டிருக்காங்கன்னா அது ரிலேட்டடாக நம்ம தான் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்த்துக்குங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.